super saiyan infinity போரந்தாச்சு ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிக்குது. இந்த ஒரு சீரீஸ் ஸ்டார்டிங்கில் ஒரு 1 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி நடக்கிற விஷயங்களை தான் நம்மக்கிட்ட காமிக்கிறாங்க. அப்போ 16 யூனிவர்ஸ் இருந்துச்சு, இப்போ தான் 12 யூனிவர்ஸ் ஆக்கியிருக்காங்க. ஸோ அப்படி இருந்த யூனிவர்ஸில் பல காட்ஸ், பல ஏஞ்சல்ஸ், பல டெஸ்ட்ராயர்ஸ்லாம் இருந்திருக்காங்க அந்த யூனிவர்ஸ்லாம். அதே சமயத்தில் மோர்டல்ஸும் உயிரோட தான் இருந்திருக்காங்க அந்த மிச்சம் இருந்த யூனிவர்ஸில். அந்த யூனிவர்ஸில் ஒரு யூனிவர்ஸோடைய ஒரு காடசஸ் தான் சீரஸ். இவங்க ஒரு டெஸ்ட்ராயரும் கூட. இவங்க தான் 16th யூனிவர்ஸை சேர்ந்த ஒரு காடசஸ். அதுவும் மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு டிஸ்ட்ராயர்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்படி இவங்க டிஸ்ட்ராயராக இருக்கிற பட்சத்தில் இவங்க பார்த்த ஒரு பிளானட் தான் யூனிவர்ஸ் 7 சேர்ந்த நம்மளுடைய வெஜிடா பிளானட். ஸோ அந்த ஒரு பிளானட்ல வாழ்றவங்க தான் யாருன்னா சயின்ஸ். அது எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க எல்லாருமே ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்காங்க, அதே சமயத்தில் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. இதை பார்த்த இவங்க எல்லாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றதை நம்ம டெஸ்ட் பண்ணி ஆகணுமேன்றதுக்கு ஒரு காரணத்துக்காக ஒரு பீமை டைன்னு விடுறாங்க. அந்த பீம் என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த பீம் ஸ்ட்ரெயிட்டாக நம்மளுடைய வெஜிடா பிளானட்டை நோக்கி தான் வேகமாக போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தான் ஒருத்தன் வந்து என்ட்ரி கொடுக்குறான். யாராவேன்னு பார்த்தா நம்ம கோகுவா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை, கோகுவோடைய தகப்பனான பேடாக் தான். அந்த பீமுக்கு நேராக போய் நின்று செமையா அந்த பீமையே மோதி பயங்கரமாக அடி வாங்கிடுறா அப்படி தலைவர். அப்புறம் என்னங்க, கண்ணை திறந்து பார்த்தா நம்மளுடைய காடசஸ் பக்கத்தில் இருக்கா. அப்படி நீங்க யாரு, உங்களுக்கு எதுவும் ஆகலை இல்லை, அந்த பீம் உங்க மேல ஏதாவது பட்டுருச்சா அப்படின்லாம் கேட்குறா அப்படி நம்மளுடைய பேடாக்கு. அப்பதான் தெரியுது இவர் பீம்ல பயங்கரமா அடி வாங்கி மயக்கம் போட்டாரு. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து இவரை காப்பாற்றி கூட்டிட்டு வந்து அவங்களுடைய இடத்துல வச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயமே தெரிய வருது. நான் தான் 16th யூனிவர்ஸை சேர்ந்த டிஸ்ட்ராயர், என்னுடைய பேர் சீரஸ் அப்படின்னு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அவரும் நான் ஒரு பேடாக், நான் ஒரு சயன் அப்படின்னு சொல்றா அப்படி. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல இவங்களுக்குள்ள என்ன கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுன்றது நமக்கு சத்தியமா தெரில. நம்மளுடைய சீரஸ்க்கும் ஒரு பக்கம் நம்மளுடைய பேடாக்கோ கொஞ்சம் பிடிச்சிருச்சோ என்னமோ, அவரை விட்டு போற மாதிரியே தெரில, அவரை விடவும் மாட்றாங்க. நம்ம பேடாக்கும் நம்ம சீரஸ் விட்டு போக மாட்டாரு. என்னதான் கதை ஓடுது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேன்ட்டு இப்போ வரைக்கும் எனக்கு சத்தியமா புரியல. ஸோ இப்படியே சில நாளை ஓட்டிக்கிட்டு இருக்க நம்மளுடைய சீரஸ்க்கு ஒரு விஷயம் தெரிய வருது, அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்கன்ட்டு. அடங்கோக்கா மக்கா என்னடா இது அப்படின்னு கேட்டா டெஸ்ட்ராயர்ஸ்லாம் ப்ரெக்னென்ட்டே ஆகக்கூடாதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இதை கேட்ட பாடாக்கும் பயங்கர ஷாக்கு. இதை மட்டும் மற்ற யூனிவர்ஸை சேர்ந்த டெஸ்ட்ராயர்ஸ்க்கு, ஏஞ்சல்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட ஜெனோஜாமா அண்டு அடுத்து யாரு நம்மளோட கேன் பீஸுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், கதையே முடிஞ்சு போயிடும். ஸோ இப்போ நமக்கு வேற வழி இல்லை, எவ்வளோ சீக்கிரம் இந்த குழந்தைய பெத்தெடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக பெத்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி இந்த டைலாக் யார் சொல்றா, நம்ம சீரஸ் சொல்றாங்கப்பா, சீரஸ். ஸோ இவங்க யாருக்கிட்டையுமே சொல்லாம குழந்தைய பெத்தெடுக்கிறதுல ஒரு மும்முரமா இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம பேடாக்கும் துணையா இருக்கிற அப்படி நம்மளுடைய சீரஸ்க்கு துணையா. பட் இது ஜெனோஜாமாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா என்ன ஆகும், என்ன ஆகும், இருக்கிற எல்லாரோட வாயும் புண்ணாகும் அப்படின்ற மாதிரி தான் நான் டைலாக் விட போறேன். ஸோ ஒரு பக்கம் நம்ம ஜெனோசாமாவுக்கும் தெரியாம நம்ம கிராண்ட் பீஸ்ட்டுக்கும் தெரியாம எப்படியாவது இந்த குழந்தைய பெத்தெடுக்கணும்ட்டு ஒரு பக்கம் பயத்திலையும் பீதியிலையும் கிடக்குறாங்க நம்ம சீரஸ். ஸோ யார் இந்த குழந்தை? இந்த குழந்தைய பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த குழந்தை வந்து ஒரு டெஸ்ட்ராயருக்கு ஒரு சயனுக்கு பிறந்த குழந்தை. ஸோ இது ரொம்பவே பவர்ஃபுல்லான குழந்தையா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் அந்த குழந்தையோட பவர் லிமிட் எந்த அளவுக்கு இருக்குன்றது இன்ன வரைக்கும் நமக்கே தெரியாது. இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஜெனோசமா பேலன்ஸை காமிக்கிறாங்க. நம்ம ஜெனோசமாவுக்கு தெரிஞ்சு போச்சு விஷயம். அடிப்பாவி, நீ டெஸ்ட்ராயராக இருந்துக்கிட்டு இப்படி ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இதெல்லாம் ரொம்பவே தப்பான விஷயம், இந்த தப்பான விஷயத்த நீ எப்படி செய்யலாம்ட்டு நம்ம ஜெனோசமா பயங்கர காண்டாயிட்டா அப்படி. ஸோ இதுக்கான தண்டனையை நீ ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்ட்டு சொல்ல சீரியஸும் வேற வழி இல்லாமல் இவங்களை எதிர்த்து தான் ஆகணும்ட்டு நம்மளுடைய பேடாக்கோட சேர்ந்து எதிர்க்க ஆரம்பிக்கிறா அப்படி. அதுக்கு முன்னாடி எப்படியாவது இந்த குழந்தைய வெளியே எடுத்தாகணும்ப்பா என் வயிற்றுலேருந்து அப்படின்ற ஒரு விஷயத்துலையும் ஒரு மும்பரத்தில் இருக்காங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக குழந்தை எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக ஒரு குழந்தைய வெளியே எடுத்துடுறாங்க அவங்க வயிற்றுல இருந்த குழந்தைய. அந்த குழந்தையோட பேரு தான் கேக்கராட் அப்படின்ற பேரை நம்ம பேடாக் தான் வைக்கிறா அப்படி. ஆனால் அந்த குழந்தை பிறந்த கொஞ்ச நேரத்துலேயே அது அழுக ஆரம்பிச்சதுமே என்டையர் மல்டிவர்ஸுமே ஷேக் ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு பவர் சோர்ஸாக அது ரொம்பவே எக்ஸ்பிளைன் பண்ணுது. இதை பார்த்த நம்மளுடைய சீரஸ் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க, இவ்வளோ பவர்ஃபுல்லான குழந்தை நமக்கு பிறந்திருக்கு பேடாக் அப்படின்னு சொல்லி. ஆமா சீரஸ், நம்ம குழந்தைய காப்பாத்துறதுக்காக நம்ம இப்போ நம்மளுடைய உயிரை தியாகம் பண்ணி தான் ஆகணும்ட்டு சண்டைக்கு இறங்குறாங்க. யாரோட மற்ற டெஸ்ட்ராயர்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் அண்ட் அப்புறம் வேற யார் இருக்கா, நம்மளோட கிராண்ட் பீஸ்ட்டும் முக்கியமாக நம்ம செனோசாமா இருக்கா அப்படி. இவங்களை முடிச்சே ஆகணும், இவங்க கதையை முடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு கங்கணத்தோட நம்ம செனோசாமா ஒரு பக்கம் தெரிய, இவங்களும் பயங்கரமான ஒரு பேட்டில் ஆரம்பிக்க போகுதுன்றது மட்டும் நல்லாவே தெரியுது. நம்ம சீரஸும் பக்காவாக ரெடி ஆகிட்டு சண்டைக்கு இறங்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பேடாக்கும் நான் எப்பயுமே உனக்கு துணையாக தான் இருப்பேன், நான் அவங்க கூட சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கேன், எத்தனை பேர் வரானோ வரட்டும், இல்லை நான் ஒத்த ஆளாக இருந்துன்னு அடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா அப்படி. நம்ம சீரஸும் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பக்கம் பயமும் இருக்குது, ஒரு பக்கம் வருத்தமும் இருக்குது, தான் பையனை பிரிய போகிறோமேன்ட்டு. இதெல்லாம் பற்றி யோசிச்சாலும் தான் பையனுக்காக தானே தான் சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. இதை நம்மளுடைய சீரஸோட ஏஞ்சலான மீரஸ் கிட்ட சொல்கிறாங்க, என் பையனை நீ தான் இனிமேல் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே போயிடுறாங்க. ஸோ அவங்க சண்டைக்காக எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு போய் சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி தான் போசை கொடுக்குறாங்க. நம்மளோட சீரஸ் ஒரு பக்கமும் நம்ம பேடாக் இன்னொரு பக்கமும் எத்தனை பேர் வேணாலும் வாங்கடா மோதருக்கு நான் தயாரான்ட்டு பயங்கரமாக பவர்ஃபுல்லான ஒரு ஃபார்ம் எடுத்துட்டு நிற்கிறா அப்படி. நம்மளுடைய செனோசாமா முன்னாடியே உங்களுக்கு என்ன திமிருடா, ஏன் முன்னாடி இப்படி கெத்தா நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்பா எல்லாரும் போய் அவனை அழிங்கடா அப்படின்னு சொல்ல இருக்கிற எல்லா காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷனும் ஏஞ்சல்ஸும் பயங்கரமாக போய் சண்டை போடுறாங்க. இருந்தாலும் எல்லாரையும் மொத்து மொத்துன்னு மொத்தி குத்து குத்துன்னு குத்தி எடுத்துட்டா அப்படி இல்லை நம்ம தலைவர், அதாவது நம்ம பேடாக்கும் நம்மளுடைய சீரஸ் ஏஞ்சலும் சேர்ந்துக்கிட்டு, சாரி ஏஞ்சல் இல்லை டெஸ்ட்ராயர், பயங்கரமான ஃபைட்டு வெறித்தனமாக சண்டை போடுறாங்க. இவங்க தான் இருக்கிறதே பவர்ஃபுல்லான ஒரு டெஸ்ட்ராயராக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ வேற லெவலில் வெறித்தனமாக சும்மா தாக்கி எடுக்கிறாங்க, அடி அடின்னு அடிக்கிறாங்க, பொல பொலான்னு பொழக்கிறாங்க, காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க. இப்படி நீங்கள் எந்த டைலாக் வேணாலும் நம்ம சொல்லலாம். ஒரு கட்டத்தில் இதெல்லாம் பார்த்து காண்டான நம்ம ஜெனோசாமா என்ன பண்றாரு, தன்னுடைய சோல்ஜர்ஸ் இருக்காங்க, அதாவது ரெண்டு பாடி கார்ட்ஸோட சேர்ந்து அப்படியே மேர்ஜ் ஆகுறான்.
சும்மா பார்க்குறக்கே சும்மா தக தகன்னு சும்மா ஜொலிக்கிற அப்படி மின்ற அப்படி வேற லெவலில் இருக்காரு நம்ம ஜெனோசாமா.
அப்படி இந்த சண்டை ரொம்பவே விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் போய்கிட்டு இருக்க நம்ம ஜெனோசாமாவும் ஒரு பக்கம் என்ட்ரியை கொடுக்க ரொம்பவே பயங்கரமாக போயிடுச்சு சண்டை, வெறித்தனமாக போயிடுச்சு.
உங்க
ரெண்டு பேர்த்தோடைய கதையை இன்னையோட நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெனோசாமா வெறி உண்டு அடிக்கிறா. அப்படி வேற லெவலில் அட்டாக் பண்ணுறா. அப்படி வேற லெவல் வெறித்தனம்னு சொல்லிக்கிட்டே போகலாம்.
பாய்
பயங்கரமான அட்டாக்கை விட்டா அப்படி நம்ம ஜெனோசாமா. அவங்க விட்ட அட்டாக்ல நம்மளுடைய சீரஸ் அழிஞ்சே போயிட்டாங்க. ஓ நோ, வேற வழியே இல்லை, இப்போ ஒன்னையும் அழிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. சீரஸை எப்படி அழிச்சோமோ அதே மாதிரி ஒன்னையும் அழிக்கிறோம். பேடாக் செத்து போடா சயன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேடாக்கையும் போட்டு தள்ளிட்டா அப்படி நம்ம ஜெனோசாமா. ஓ ஜெனோசாமா, ஒருவேளை நீங்கள் நல்ல வேளை நீங்கள் வந்தீங்க, இல்லைன்னா எங்களையும் அவன் போட்டு தள்ளியிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சாரி ஜெனோசாமா, அடுத்த வாட்டி இந்த தப்பு நடக்கவே நடக்காது அப்படின்ட்டு நம்மளோட இவர் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி இந்த பக்கம் பார்த்தா எல்லா யூனிவர்ஸும் பயங்கரமாக ஷேக் ஆகிக்கிட்டு இருக்கு. என்னடா நடக்குதுன்னு பார்த்தா இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கேக்கராட்டு தான்ப்பா. கேக்கராட் கூட 16th யூனிவர்ஸை சேர்ந்த ஏஞ்சலான மீரஸ் இருக்காங்க. அவர் தான் நம்ம கேக்கராட்டுக்கு தன்னுடைய பவரை எப்படி கண்ட்ரோல் பண்றது எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி நம்மளோட கேக்கராட் பிறக்கும் போதே வெள்ளை கலர் தலையோட பறந்துருக்கா. அப்படி அவர் ஒரு சூப்பர் சைன் ஃபார்ம்ல தான் பறந்தனால அவர் உண்மையிலேயே ரொம்பவே பவர்ஃபுல்லானவராக இருக்காரு. அவரோட அட்டாக் லெவலில் வேற லெவலில் வெறித்தனமா இருக்கு. இந்த சின்ன வயசுலயே அவரோட எனர்ஜி லெவல் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவே நம்ம மீரஸ் சுத்தி ஒரு போர்ட்டலை உருவாக்கி வச்சிருக்கா அப்படி நம்ம கேக்கராட்டை சுத்தி. அந்த அளவுக்கு ஓவர் பவர்டா இருக்கா அப்படி நம்மளுடைய கேக்கராட்டு. உன் பவர் லெவலை நீ குறைக்க கத்துக்கணும் கேக்கராட், இல்லைன்னா உன்னை யாராவது அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உன்னை அழிக்கிறதுக்கு தேடி நிறைய பேர் வருவாங்க. நீ பவர்ஃபுல் தான் நான் ஒத்துக்கிறேன், இருந்தாலும் நீ எதுக்கும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்ல நம்ம கேக்கராட்டால அவருடைய பவரை சில சமயம் அவராலே கட்டுப்படுத்த முடியாமலும் போயிருது. அந்த விஷயத்தையும் நம்மளுடைய மீரை சொல்லிக்கிட்டு வரா. அப்படி கடுமையா ட்ரைனிங் எடுத்து நம்மளுடைய கேக்கராட்டு பயங்கரமான பவர்ஃபுல்லான ஒரு ஆளா மாறிட்டா. அப்படி இப்போ ஒரு யங்கான வாலிபனா மாறிட்டா. அப்படி தன்னுடைய பவரை தன்னுடைய கண்ட்ரோல்லேயே ஸ்டேபிளாக வச்சிருக்கா அப்படி. ஸோ அதனால நம்மளுடைய மீரஸும் ரொம்ப சந்தோஷப்படுறா அப்படி இதை பார்த்து. ஓகே கேக்கராட், இதோட உன்னுடைய ட்ரைனிங் எல்லாம் முடியுது. நீ உன்னுடைய பவர் லெவலை கண்ட்ரோல் பண்ண ரொம்பவே நல்லாவே கற்றுக்கிட்ட. இந்த ஒரு விஷயத்தையும் நீ ஞாபகம் வச்சுக்கணும். நீ எப்பயுமே பழி வாங்கணும்னு ஆசையே படக்கூடாது. உங்கள் அம்மா அப்பாவை கொன்னதுக்காக பழி வாங்கணும்னு நீ என்னைக்கும் ஆசையே பற்றாத. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் கேக்கராட், நான் சொல்றது நல்லா ஞாபகம் வச்சுக்க, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போறேன்னு கேட்கல, நான் பூமிக்கு போக போறேன் அப்படின்ட்டு நம்மளோட கேக்கராட் கெத்தா பதில் சொல்றா. அப்படி பூமினா நம்ம பூமி இல்லைங்க, அதாவது சயின்ஸோடைய கிரகத்துக்கு போலாம்னு கேட்குறா அப்படி. ஆனால் நம்மளுடைய மீரஸ் என்ன சொல்றா அப்படி, மீரஸ் மீரஸ் நீ சொல்ற சயினோடைய கிரகமான வெஜிட்டோ அழிஞ்சு பல வருஷம் ஆயிடுச்சு கேக்கராட் அப்படின்னு சொல்ல, என்னையா சொல்ற, எங்க அப்பாவுடைய ஊர் அதுதானே, அந்த உலகத்தை எந்த மண்டப்பை அழிச்சது? சரி அதுல இருந்து அழிஞ்சு ஏதாவது சில சர்வைவர்ஸ் இருப்பாங்களே, யாராவது இருக்காங்களான்னு கேட்டா 3 பேரை சொல்றாரு. அந்த 3 மண்டப்பயல்களும் இவங்க தான், நம்ம வெஜிட்டோ, ரேப்பின், அதுக்கப்புறம் நம்மளுடைய ரேடிட்ஸ். இவங்க ஃப்ரீஸாவுக்கு கீழே அடிமையா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ரேடிட்ஸ் வந்து நம்மளுடைய நம்மளுடைய கேக்கராட்டோடைய தம்பி, சாரி தப்பா சொல்லிட்டேன், நம்ம கேக்கராட்டோடைய அண்ணன் தான் ரேடிட்ஸு. ஸோ இவங்களை மீட் பண்ணுறதுக்காக பூமின்ற கிரகத்துக்கு நம்மளுடைய கேக்கராட்டு என்ட்ரியை கொடுக்குற அப்படி வேற லெவலில் வெறித்தனமாக பண்ணுற அப்படி. யார் இவன், என்னமோ ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கான், இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ல, அப்பதான் நம்ம கேக்கராட் சொல்ல ஆரம்பிக்கிற அப்படி, நானும் ஒரு சயன் தான், நான் பேடாக்கோடைய மகன் அப்படின்னு சொல்ல, இன்னொரு ஒரு மங்கியா அப்படின்ட்டு நம்மளோட இவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கா அப்படி. இருந்தாலும் நம்மளுடைய கோகு பயங்கர காண்டாயிட்டா அப்படி, நீ சயின்ஸை இந்த அளவுக்கு கேவலமாக நடத்துறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இவன் பேடாக்கோடைய மகனா அப்படின்ட்டு நம்மளுடைய வெஜிட்டாவும் இன்னொரு பக்கம் ஷாக் ஆகிக்கிட்டு இருக்கு. இவன் டைலாக் பேசிக்கிட்டு இருக்கிறத கூட கண்டுக்காம இருக்காங்க. நம்ம கோகு இன்னும் கொஞ்ச நேரம் விட்டோம்னா பயங்கரமா போட்டு பொழந்து எடுத்துருவான் நம்மளோட இவனை. ஏய் மங்கி, நீ நல்லா கேட்டுக்கோ, உன்னை இன்னைக்கு நான் அழிச்சே தீருவேன், உனக்கு அவ்வளோ திமுறாடா அப்படின்ட்டு நம்மளுடைய கோகு வெறித்தனம் ஆயிட்டா அப்படி காண்ட் ஆயிட்டாருன்னே சொல்லலாம். தான் ஒரு ஸ்பெல்லை போட்டு ஒரு சூப்பர் சென்ட்ரானை வர வச்சுது, அதாவது சென்ட்ரானை வர வச்சது. அதுவும் எப்படின்னு பாருங்க, டிராகன் பால்ஸ் இல்லாமலே சென்ட்ரான ஒரு ஸ்பெல்லை வச்சு வர வச்சு நம்மளுடைய கோகு ஒரு விஷயம் கேட்குறா அப்படி.
அது
என்னடா அந்த விஷயம்னு பார்த்தா நம்மளோட இவன் இருக்கான் அப்படி இல்லை, அதாவது நம்மளோட இவன் அது யாரு, ஃப்ரீஸா, அவன் ஒரு இம்மோர்டலா மாறி இருப்பான், அவனை மோர்டலா மாற்ற சொல்லி கேட்டுருவான் அப்படி நம்மளுடைய இவரு யாரு, நம்ம கேக்கராட்டு அவனை மோர்டலா மாற்ற சொல்லி கேட்டா அப்படி, இனிமே நீ இம்மோர்டலா இருந்தா தானே உன்னை மோர்டலா ஆக்கியாச்சுடா, இப்ப நீ சாவறது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. வேற லெவலு போங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் கேட்பான் நம்ம கோகு அப்படின்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. பரவாயில்ல மங்கி, நீ என்னை இம்மோர்டாலிட்டியை அழிச்சிருக்கலாம், பட் நான் ஒரு மோர்டலா இருந்தாலும் உன்னை ஈஸியாக அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃப்ரீஸாவும் இன்னமும் திமிராதான் இருக்கா அப்படி. உன்னால என்னை எதுவும் பண்ண முடியாது மங்கி, வேணும்னா என் கூட சண்டை போட்டு பாரு அப்படின்னு சொல்ல நம்ம ஃப்ரீஸாவும் உன்னுடைய ஃபைனல் ஃபார்ம் அட்டைன் பண்ணிட்டு பயங்கரமா நம்மளுடைய இவன் கூட சண்டை போடுறான் அப்படின்னு நம்ம கோகுவோட. ஆனால் நம்ம கோகுவோட கொஞ்ச நேரம் கூட தாக்கு பிடிக்க முடியல, ஏன்னா நம்ம கோகு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கான். அப்போதான் நம்ம கோகு ஒரு விஷயத்தையே சொல்றான், நான் ஒரு காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷனுக்கும் நான் ஒரு சூப்பர் சைன் காடுக்கும் பிறந்தவன், என்னுடைய பவர் எந்த லெவலில் இருக்கும்னு நீயே யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டு அப்படியே சிலிர்த்து போயிட்டா அப்படி நம்மளுடைய ஃப்ரீஸா அந்த அளவுக்கும் பயந்து மிரண்டா இவனுடைய பவர் லெவலை பார்த்து. அப்போ உங்ககிட்ட காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் பவரும் இருக்கு, அதே சமயத்தில் சயின்ஸோடைய பவரும் இருக்கா அப்படின்னு கேட்டு ஷாக்காக நம்மளுடைய கேக்கராட்டம் போலா காட்டு காட்ட ஆரம்பிச்சிட்டா அப்படி. இந்தா வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் வெறித்தனமாக மாஸ் காட்டி விட்டா அப்படி. இதுக்கு மேலே உங்ககிட்ட சொல்றதுக்கு எதுவும் இல்லை, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு, இல்லைன்னா அடி வாங்கியே செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கேக்கராட்டை அடுத்து வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகலாம் முடிவு பண்ணிட்டா அப்படி. இந்த இடத்துல நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சிட்டா அப்படி இல்லை எங்கடா போறான்னு பார்த்தா அவன் எங்க போறான் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், நம்ம ஜெனோசமாவுடைய பேலஸ்க்கு தான். பட் நம்ம கேக்கராட் வந்த நோக்கம் இவங்க எல்லாரையும் பழி வாங்குற நோக்கம் கிடையாது, எல்லாரையும் சும்மா ஒரு இட்டு பார்த்துட்டு போலாமேன்றதுக்காக தான் நம்மளுடைய கேக்கராட் வந்திருக்கா அப்படி. அதே நேரத்தில் சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே ஒரு வகையான ஒரு எனர்ஜி ஃபீல் ஆகுது. இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜியை நாங்கள் பார்த்ததே இல்லையா அப்படின்னு எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. இது யாரோட எனர்ஜி, காட் லெவல் எனர்ஜியா இருக்கே அப்படின்ட்டு நம்மளோட எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. அதுவும் இந்த எனர்ஜி லெவல் சாதாரணமாக இல்லை, நம்ம ஆம்னி கிங் லெவல் அளவுக்கு இருக்கு.
அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. யாரா இவங்க அப்படின்னு பார்த்தா இவங்களும் ஒரு ஏஞ்சல், இவங்களுடைய பேர் மிகோசன். இப்படிலாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்க அதுக்குள்ள நம்ம கேக்கராட் என்ட்ரியை கொடுக்குற அப்படி வேற லெவல்ல இருக்கு. எல்லா இடமும் அப்படியே பயங்கரமா ஷேக் ஆக ஆரம்பிக்குது. நம்ம கேஜிஎஃப் படத்துல வர மாதிரி யாரா நீ, உனக்கு என்னடா வேணும் அப்படின்ட்டு நம்மளோட கிராண்ட் பீஸ்ட் கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி உடனே நம்ம கேக்கராட் இந்த உலகம் அப்படின்னு சொல்லிடுவாரு மட்டும் நினைக்காதீங்க.
நம்ம ஜெனோவும் நம்ம கேக்கராட்டை பார்த்துட்டு பயங்கர காண்டாயி இவனை இங்கேருந்து எக்ஸ்டர்மினேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பவரை யூஸ் பண்ணுறா அப்படி. பட் அங்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. அது என்னடா ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நம்ம கோகு காண்டாய் ஒரே ஒரு கத்து தான் கத்துறாரு. அதுக்குள்ளே நம்மளோட இவரோடைய ஜெனோசாமா யூஸ் பண்ண அந்த எக்ஸ்டர்மினேட் பவர் இருக்குல்ல, அது ஆஃப் ஆகி போயிடுது.
நம்ம ஜெனோசாமாவோடைய காட்ஸ்லேருந்து எல்லாருமே பயங்கரமாக இதை பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. ஜெனோசாமா பவரே இவன் ஆஃப் பண்ணிட்டான் இவ்வளோ சீக்கிரத்தில். இவன் உண்மையிலே சாதாரணமானவன் இருக்க வாய்ப்பு இல்லை. ஜெனோசாமாவுடைய பவர் எவ்வளோ இன்க்ரெடிபிளான ஒரு பவர், அந்த பவரே எப்படி இவன் ஆஃப் பண்ணான் அப்படின்ட்டு எல்லாரும் பயங்கர பீதியில் இருக்க நம்மளுடைய கோகு அவனுடைய பவர் லெவலை கொஞ்சமாக ஏற்றி காமிக்கிறான். அதுக்கே எல்லாரும் பீதி ஆயிட்டாங்க. நான் இங்கே உங்கள் யாரு கூடயும் சண்டை போடுறதுக்காக வரல, உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்றதுக்காக தான் வந்தேன். என் அப்பா அம்மா வேணும்னா நீங்கள் ஈஸியாக தோக்கடிச்சிருக்கலாம், பட் நீங்கள் என்னைய தோக்கடிக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டம். என் வழியில் குறுக்க வரணும்னு மட்டும் நீங்கள் யாரும் நினைக்காதீங்க. என்னடா விட்டா ஓவரா டயலாக் விட்டுக்கிட்டே போறா அப்படின்ட்டு நம்ம ஜெனோசாமா கடுப்பாயிட்டா அப்படி. இன்னொரு பக்கம் நம்ம மிக்கோசானை அட்டாக் பண்ண போயிட்டாங்க. ஆனால் நம்மளுடைய இவர் இருக்கா அப்படி, நம்மளுடைய கோகு,
சாரி கோகு இல்லை கேக்கராட் என்ன பண்றா அப்படி ஒரே கையில தடுத்துட்டா அப்படி. இவன் உண்மையிலே சாதாரணமானவன் இல்லை, இவனுக்குள்ள எவ்வளோ பவர்ஃபுல்லான பவர் இருக்கணும். ஒரு பவர்ஃபுல்லான ஏஞ்சலோடைய அட்டாக்கை ஒரே கையில தடுத்துட்டான். இவன் ரொம்பவே பவர்ஃபுல்லானவனாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. இவன் ஏஞ்சல் லெவலுக்கும் மேலே இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிய வருது. அதாவது நம்ம ஜெனோசாமாவுக்கு ஈக்குவலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜெனோசாமாவே மிஞ்சிற அளவுக்கு பவர் இவனுக்கிட்ட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம மிக்கோனும் பயங்கர ஷாக்கில் தான் இருக்காங்க. இவங்கிட்ட இவ்வளோ பவர் இருக்கும் அப்படின்ட்டு நானே எதிர்பார்க்கல அப்படின்ட்டு ஒரு ஷாக்லையும் சேக்லையும் தான் இருக்காங்க. ஸோ அவன் கூட இனிமேல் நம்மளால சண்டை போட முடியாது, சண்டை போட்டாலும் நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அவங்களே பின்வாங்கிடுறாங்க. இதை நம்ம பின்வாங்குறாங்கன்னு சொல்லலாம், இல்லை ஜகா வாங்குறாங்கன்னு சொல்லலாம். திருப்பியும் போய் உக்காந்துக்கிட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி அப்படியே பிட்டை போட்டுக்கிட்டு திரியிறாங்க. நீ அசிங்கப்பட்டாலும் உன் மூசையில மண் ஒட்டக்கூடாதுன்னு நினைக்கிற பத்தியா, அந்த இது எனக்கு பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கேக்கராட் அங்கேருந்து கிளம்பிடுற அப்படின்னு நம்மளுடைய மீக்கன் இவனை பற்றி சொல்கிறாங்க. இவன் உண்மையிலே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பான், இவனை எதிர்க்கிறதுன்றது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இவன் ஒரு ஏஞ்சலுக்கும் ஒரு சூப்பர் சைன் கார்டுக்கும் பறந்தவன். ஸோ அதனால இவனுடைய பவர் லெவல் எவ்வளோ இன்க்ரெடிபிளாக இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க செனோசாமா அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்மளுடைய கோகோ காமிக்கிறாங்க. நம்ம கோகோ தனியாக இருக்கா அப்படி. இப்போ செனோசாமா பேலஸை விட்டு வந்துட்டா அப்படி அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சு ஒரு வழியா எப்படியோ கோகு தப்பிச்சிட்டா அப்படி. அப்போதான் நம்மளுடைய மீக்கன் திருப்பியும் நம்மளுடைய கோகு வந்து மீட் பண்ணுறாங்க. சாரி கோகுன்னு சொல்லியிருக்கேன், நம்ம கேகராட்டை வந்து மீட் பண்ணுறாங்க. நான் ஜெனோசாமா கிட்ட உன் கூட இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வச்சுக்கூடாது, நீ ரொம்ப பவர்ஃபுல்லானவன் அப்படின்றத பற்றிலாம் சொன்னேன். பட் ஜெனோசாமா கேட்கவே இல்லை. உன்னை போட்டு தள்ளணும்னு தான் இன்னமும் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால நான் உன் பக்கம் வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, எதுக்காக நீ என் பக்கம் வரணும்னு முடிவு பண்ணிருக்க அப்படின்னு நம்ம கேட்கறாட்டும் கேட்க, ஏன்னா நான் ஜெனோசாமாவை போட்டு தள்ளிட்டேன் அப்படின்ட்டு நம்மளுடைய மீக்கன் பயங்கரமான ஒரு பிட்டை நம்மக்கிட்ட நம்ம கோக்குக்கிட்டே போடுறாங்க.
என்னடா நடக்குது, எனக்கு ஒன்றும் புரியல.
நம்ம கேட்குறாட்டும் கேட்குற அப்படி என்ன சொல்கிற, நீ எப்படி ஜெனோசாமாவை கொல்ல முடியும் அப்படின்னு கேட்க, நான் அவரை கொல்ல முடியும், என்னால் அவரை கொல்ல முடியும், ஸோ அவரை கொன்னதுக்காக என்னை தேடி வருவாங்க, ஸோ நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்ட்டு நம்ம கோகு கிட்ட அடைக்கலம் தேடி வந்திருக்காங்க. இந்த பக்கம் நம்ம டைசிங்கனும் நம்ம மீக்கனும் என்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு ரகசியமாகவே இருக்குது. பட் கூட்டு கலவானிங்க ஏதோ ஒரு பிளானாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பிளானு என்ன கருமம் தான் எனக்கும் சத்தியமாக இப்போ வரைக்கும் தெரில. பட் இந்த பிளான் நம்ம கோகுவை போட்டு தள்ளுற ஒரு பிளானாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் இது நம்ம கோகு நம்புவாரா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. ஸோ இப்போ நம்ம கோகு சூப்பர் சென்டரை பார்க்கறதுக்காக எங்கே வந்திருக்காரு, நம்ம பீரஸோடைய பிளானட்க்கு வந்திருக்காரு. நம்மளோட ஏஞ்சலான நம்ம வீஸ் கிட்டே இந்த ஹெல்ப்பை கேட்கலாம்னு வந்திருக்கா. அப்படி வீஸ் கிட்ட நம்மளோட சூப்பர் டிராகன் பாலை கலெக்ட் பண்ணுறதுக்காக ஹெல்ப் கேட்கறதுக்காக நம்மளோட இவருடைய பேரை சொல்கிற அப்படி மீரஸோடைய பேரை கேட்டதுமே நம்மளோட வீஸு ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிற அப்படி சூப்பர் டிராகன் பால் தானே, அதை ஹெல்ப் எடுக்கிறதுக்கு நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய லார்டான டெஸ்ட்ராயரான நம்மளுடைய பீரஸையும் கூப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் தூக்கத்துலேருந்து எழுப்புறாங்க. எந்திரிச்ச உடனே மனுஷன் பொட்டு வெடி வெடிக்கிற மாதிரி இருக்கிற எல்லா பக்கமும் தன்னுடைய பவரை விடுறா. அப்படி அதில் ஒரு பவர் நம்மளுடைய கேக்கராட்டை நோக்கி வர, பட் அதை ஈஸியாக அழிச்சிட்றா அப்படி நம்மளுடைய கேக்கராட்டு. நம்ம கேக்கராட்டோடைய பவர் தான் இன்ஃபினிட்டி லெவலாச்சு, அவனால் பண்ண முடியாதுன்ற விஷயமே கிடையாதுன்ற மாதிரி தான் இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் இருக்குது.
ஸோ ஒரு இன்க்ரெடிபிளான ஒரு எனர்ஜியை உணர்ந்த நம்மளுடைய பீரஸ் இருக்கா அப்படியே அவர் பயங்கரமாக வேர்த்து உறுத்திடுச்சு.
யார் இவன் இந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கான், இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மோட்டெல்லாம் நான் என் வாழ்க்கையிலே பார்த்ததில்லை. மயிலார் இவன் எனக்கு வேண்டப்பட்டவன் தான், இவனுக்காக நாங்கள் ஒரு உதவி செய்யலாம்ட்டு இருக்கேன், அதுக்காக தான் உங்களையும் கூப்பிட்டோம், நம்ம கிட்ட உதவி கேட்க வந்தவனுக்கு உதவி செய்யணும்ல அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் நம்ம பீரஸ் இவனை பார்த்து பயங்கரமாக பயப்படுறா. அப்படி இவனுடைய பவர் லெவலை பார்த்துறாருல. ஆனால் இவனுடைய பவர் லெவல் ரொம்ப இன்க்ரெடிபிளாக இருக்கே, எப்படி இவ்வளோ லெவல் பவரை இவன் வச்சிருக்கான், என்னை விட ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பான்னு நினைக்கிறேன். முதல்ல யார் நீ அப்படின்ட்டு நம்மளுடைய பீரஸும் ஒரு பக்கம் கேட்க, நான் காடசஸான சீரஸ்க்கும் அதே சமயத்தில் சூப்பர் சைன் காடான பேடாக்குக்கும் பிறந்தவன் அப்படின்னு சொல்ல, அப்படியே இந்த பக்கம் நம்ம ஜெனோசமாவோடைய பேலஸை காமிக்கிறாங்க. நம்ம ஜெனோசமா பேலஸ்ல யார் இருப்பா, நம்ம ஜெனோ தான் இருப்பா. அப்படி எப்படி சீரஸும் இந்த பேடாக்கும் நமக்கு ஒரு பிரச்சனையா இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ நமக்கு ஒரு புது பிரச்சனை வந்துருச்சு. அதுதான் அந்த சயன். அதாவது அவனை சயன்னு சொல்றதா இல்லை டெஸ்ட்ராயர்னு சொல்றதானே தெரியல. ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கான், ஓவர் பவர்டா இருக்கான். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் அவனை அழிச்சாகணும் அப்படின்ட்டு நம்மளோட இவர் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி நம்ம ஜெனோசாமா எப்படி அவங்க ரெண்டு பேர்த்த அழிச்சோமோ அதே மாதிரி தான் இவனையும் அழிச்சாகணும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க எல்லா ஏஞ்சல்ஸ் அண்ட் டெஸ்ட்ராயர்ஸ் அதே சமயத்தில் நம்ம கிராண்ட் பீஸ்ட் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்மளோட இவருக்கு அப்படியே ஜெனோசாமா தான் எல்லாத்தையும் லீட் பண்ண போறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல இருந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியுது, இப்போ ஒரு பெரிய சண்டையே நடக்க போகுதுன்ற ஒரு விஷயம் மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. இன்னொரு பக்கம் நம்ம கோகு எதுக்காக சூப்பர் டிராகன் பால்ஸை தேடுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. என்ன காரணத்துக்காக தேடுறாருன்னு தெரியல. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நமக்குள்ள பல கேள்விகள் பல மர்மங்கள்லாம் இந்த எபிசோட்ல இருக்கு. ஒரு பக்கம் நம்ம மிகோசன் என்ன சொல்றாங்க, நம்ம செனோசாமாவை இவங்களே போட்டு தள்ளிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம செனோசாமா உயிரோட இருக்கா அப்படி, இவர் வேற பீரஸ் பிளானட்டுக்கு வந்திருக்கா அப்படி. நம்ம கோகு சொன்னதை கேட்ட நம்ம பீரஸும் ஏஞ்சலும் அதாவது நம்ம வீசும் சேர்ந்துக்கிட்டு பயங்கரமான ஒரு ஷாக்கே ஏற்பட்டுருச்சு அவங்க ரெண்டு பேருக்கும். அப்போ அந்த பவர்ஃபுல்லான super saiyan infinity அது நீதானா அப்படின்ட்டு கேட்க பயங்கரமான ஷாக்கு இவங்க ரெண்டு பேருக்கும். நீ ஒரு இன்ஃபினிட்டி லெவல் சயன் அப்படின்ட்டு நம்மளோட வீஸ் அவனை பத்தி சொல்ல, ஆமா உனக்கு தான் சூப்பர் சென்ட்ரான், அதாவது சூப்பர் டிராகன் பால் தான் தேவையப்படாது, எதுக்காக நீ சூப்பர் டிராகன் பால் கேட்குற அப்படின்ட்டு நம்மளோட இவர் கேட்குற அப்படி வீஸ் அதே சமயத்தில் இன்னொரு பக்கம். ஆனால் நம்ம கேட்குறாட்ட அதை பற்றிலாம் எதுவும் சொல்ல மாட்டோம் அப்படி. ஒருவேளை அவங்க அப்பா அம்மா திரும்பி வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாரோ என்னமோ, அதுக்கு தான் கேட்க போறாருன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பவர்ஃபுல்லான சயன் நம்மளை தேடி எதுக்காக வந்திருக்கான், நம்ம ஹெல்ப்பை எதுக்காக கேட்குறான், இவனை பார்த்தாலே பயமா இருக்கு, எப்போனாலும் நம்மளை போட்டு தள்ளிடுவான் போல இருக்கு அப்படின்னு பீதியில கிடக்குறாங்க. பட் நம்ம கேக்கராட் இருக்கா அப்படி சூப்பர் டிராகன் பாலை எப்படியாவது கலெக்ட் பண்ணி தன்னோட விஷ கேட்டாகணுன்ற ஒரு போக்கில் இருக்கா அப்படி. அதே சமயத்தில் நம்ம மியூகோ சான் அவங்க இருக்காங்களே, அவங்க பயங்கரமாக ஏதோ ஒரு பிளானாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பிளான் போடுறாங்கன்றது ஒரு தெரியாத ஒரு கேள்விக்குறி. இவங்க போகிற பிளானில் நம்ம கேகராட் சிக்குவாரா இல்லையான்றதும் ஒரு பெரிய கேள்விக்குறி. பட் என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்த்து தான் ஆகணும். இவங்களும் ஒரு பவர்ஃபுல்லான ஏஞ்சல், நம்ம டைஷிங்கன் லெவலுக்கு இருப்பாங்க, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஏஞ்சல். இந்த பக்கம் நம்ம வீஸ் நம்மளுடைய இவருக்கு அப்படியே கேக்கராட் ஹெல்ப் பண்றா அப்படி. ஓகே கேக்கராட், நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா super dragon ball universe 6 and universe 7ல தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு யூனிவர்ஸ்குள்ள தான் இந்த ரெண்டு சூப்பர் டிராகன் பால்ஸும் இருக்குது. ஸோ ரெண்டு சூப்பர் டிராகன் பால்ஸ்ல மொத்தம் 7 இருக்குது. அது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் நம்மளுடைய ஜெனோசாமா பேலஸ் காமிக்கிறாங்க. அங்கிருந்து ஒரு வில்லன் தோன்றுகிறான். பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம ஜெனோசாமாவே அடைக்கப்பட்ட, ஜெனோசாமாவால் அடைக்கப்பட்ட ஒரு வில்லன் தான் இவன். இப்போ நம்ம கேக்கராட்டை அழிக்கிறதுக்காக இந்த ஒரு வில்லனை ரிலீஸ் பண்ணி விட்டு நீ இப்போ ஒருத்தவனை அழிச்சாகணும், ரொம்பவே பவர்ஃபுல்லான சூப்பர் இன்ஃபினிட்டி சயன், அவன் கதையை மட்டும் நீ முடிச்சுட்டு வந்துட்டேன்னா உனக்கு நான் பெர்மனண்டான ஒரு விடுதலையை கொடுக்குறேன் அப்படின்ட்டு நம்மளுடைய ஜெனோசாமா வாக்க கொடுக்க அவனும் ஓகேன்னு சொல்கிறேன். என்டையர் மல்டிவர்ஸுமே திருப்பியும் பயங்கரமாக ஷேக் ஆகுது. என்ன காரணம்னு தெரில. நீங்கள் சொன்ன அந்த super saiyan infinity எங்கே, அவனை கூட நான் சண்டை போட காத்துக்கிட்டு இருக்கேன். அவனுடைய உண்மையான பேர் என்ன, கேக்கராட் அப்படின்னு தானே நீங்கள் சொன்னீங்க, அவனை நான் கதையை முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்ட்டு நம்மளுடைய வில்லப்பாயில சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படி. ஸோ இவனால் நம்மளுடைய கேக்கராட்டோடைய கதையை முடிக்க முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இவனுடைய பவர் லெவல் எப்படின்றது இன்னும் நமக்கு தெரியல. பட் நம்ம கேக்கராட்டோட சண்டை போட்டானா ஜெயிப்பானா தோப்பானான்ற ஒரு பெரிய கேள்விக்குறியோட தான் இந்த எபிசோட முடிக்க போறோம்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம எபிசோட முடிக்கல. போன வாட்டி மட்டும் நம்ம ஜெனோசாமா களத்தில் இறங்கினாலும், பட் இந்த வாட்டி நம்ம ஜெனோசாமா களத்தில் இறங்கல. அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. அது என்ன காரணம்ன்றது நம்ம அடுத்த எபிசோட்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த நடக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம மிக்கோசனான ஏஞ்சலும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்க போகுது அப்படின்றது அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. ஸோ நம்ம கோகு கூட சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்காங்க.
அதே சமயத்தில் நம்ம பீரஸ்க்கு ஜனசமாவை நம்மளுடைய மிகோசன் கொன்னுட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதும் இன்னமும் பீதி ஆயிட்டா அப்படி மனுஷன். கவலைப்படாதீங்க பீரஸ், எத்தனை பேர் வந்தாலும் அவங்க கூட நான் சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கோகு, அதாவது நம்மளுடைய கேக்கராட் சண்டையில் இறங்குறா அப்படி. இதெல்லாம் ஒரு சண்டையா, இதை விட பயங்கரமான சண்டையெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், எந்த அளவுக்கு என் பவர் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்கடா அப்படின்ட்டு வேற லெவலில் வெறித்தனமாக சண்டை போடுறா அப்படி. எவன் வேணாலும் வாங்க, எத்தனை பேர் வேணாலும் வாங்க, ஆனால் நான் அடிக்கிற அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம கோகு, அதாவது நம்ம கேக்கராட், அடிக்கடி கோகுன்னே சொல்ல தோணுது. நீங்களா வேலைன்னு வந்துட்டாண்டா வெள்ளைக்காரன், நான் சண்டைன்னு வந்துட்டாலே வெண்டைக்காரன், சி வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்ல ஒரு பக்கம் நம்ம பீரஸ்க்கு சாக்கா அப்படியே இந்த ஷாக்கில் பொழந்துக்கிட்டு இருக்க நம்ம கோகு பவர் அப் பண்றா. அப்படி பவர் அப் பண்றதுல பயங்கரமான ஒரு பேரழிவே ஏற்படுது. நம்ம கோகுவோடைய பவரால இந்த என்டையர் யூனிவர்ஸே பயங்கரமா எக்ஸ்ட்ராமினேட் ஆகுது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வில்லப்பாலும் பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டா, இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஹீரோவை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதோட நம்ம கேக்கராட் நேரத்துல இன்னும் பவர் அப் பண்ணி இருக்கிற எல்லா இடத்தையும் பயங்கரமா சேதப்படுத்தி விட்டானா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து என்ன ஆக போகுது, நம்மளுடைய கோகு, அதாவது நம்மளோட கோகுன்ற பாருங்க கேக்கராட் இருக்கு அப்படியே அவனுடைய பவர் லெவல் இன்னமும் இன்க்ரெடிபிளா ஆகுமா? இதை நம்ம ஏஞ்சல் மீகோசானும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோகுவோடைய பவர் லெவல் எந்த அளவுக்கு இன்க்ரெடிபிளா இருக்குன்ற விஷயத்த அப்படின்ட்டு நம்ம ஜெனோ ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்ம பீரஸோடைய பிளானட்ல ஒரு பயங்கரமான ஒரு சண்டையே போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய வில்ல பயல்களும் பயங்கரமா சும்மா இல்லை, அவங்களும் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. நம்மளுடைய கேக்கராட்டும் ஒரு பக்கம் பவர்ஃபுல்லாக இருக்கான். நம்ம பீரஸோடைய பிளானட்ல பாதி அழிச்சிட்டான். அந்த பிளானட்டே பாதியாக தான் இருந்துச்சு, அந்த பாதியில மீதி அழிச்சிட்டான். நம்மளுடைய கேக்கராட் தக்காளி மாஸ் காமிக்கிற அப்படி வேற லெவல்ரா வெறித்தனாண்டா அப்படின்ட்டு பவர்ஃபுல்லான ஒரு ஃபார்ம்ல நிற்கிறா அப்படி. இதனால நம்ம பீரஸோடைய பிளானட் தான் முக்கால்வாசி தேஞ்சி துரும்பா போயிடுச்சு. பாவம் நம்ம பீரஸ் எப்படி ஒரு மோட்டலால இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்க முடியுது, என்னால நம்பவே முடியல. இதை பார்த்து நம்ம பீரஸ் மட்டும் இல்லை, வீஸ் மட்டும் இல்லை, அதே சமயத்துல இருக்கிற எல்லாரும் நம்ம வில்லப்பாயில இருந்து நம்மளுடைய ஜனசமம் வரைக்கும் பயங்கரமான ஷாக்கு. வரப்போற எல்லாரையும் நம்மளுடைய கேக்கராட்டால பொழந்து கட்ட முடியுமா? இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கானே, இவனுடைய வரலாறு இவனுடைய சரித்திரம் தான் என்ன, super saiyan infinity மோட்ல எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் மறக்காம அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் இந்த ஒரு எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க லைக் பட்டனே அழுத்தி விட்டுருங்க. அப்போதான் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக வரும். ஸோ அடுத்தடுத்த எபிசோடு இதை விட சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நம்ம சூப்பர் சயன் இன்ஃபினிட்டியோடைய பவர் லெவலை நம்ம எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கான்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவோம். ஸோ ஸ்டே டியூன் கைஸ், அடுத்தடுத்த எபிசோடை நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஸோ அதனால கீப் வாட்சிங் அவர் சேனல். ஒன்ஸ் அகைன் சொல்கிறேன்ட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நானும் வீடியோவோட சைஸை பெருசாக்குறது சிறுசாக்குறது. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் முத முறையாக அதிக நேரம் பேசியிருக்கிற வீடியோன்னா அது இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you guys. அப்புறம் அந்த லைக் பட்டனையும் மறக்காமல் தட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், டாட்டா, பாய் பாய்.